அது முப்பது ரூபா நாற்பது ரூபா விற்றா எப்படி விவசாயி வந்து எப்படி இது பண்ண முடியும்?
ம்.
விவசாயிங்க இப்போ வந்து கம்மி, நூறுரூபா போனால் இதுக்கு என்ன அறுபது ரூபா எழுபது ரூபா செலவாகுது.
ஒரு பழம் என்ன ரேட்டுக்கு போகுது? ம். ம். ம்.
இது என்ன மரம் பிஞ்சு கட்சியிலேருந்து மருந்து வச்சுலேருந்து உரம் வச்சுலேருந்து எல்லாமே நாங்கள் இதை பண்ணி பராமரிப்பு பண்ணி கொண்டாடுறோம் இதை.
ம். ம். ம்.
இப்போ வந்து விலை கம்மியாகுது.
ம்.
ம் இந்த மாதிரி இந்த பலாப்பழம் வந்து இந்த மாதிரி விலை விற்றா விவசாயி எப்படி முன்னேற முடியும்?
ம்.
முன்னேற முடியாது. இன்றைக்கி ரெண்டு லட்சம் ஒரு லட்சம் கொடுத்து விட்டு போட்டு இன்றைக்கி நாங்கள் வந்து இந்த பிளாக்கா நூறுரூவா விற்கிறோம். இது விவசாயிகளை வந்து இதுதான் எங்களுக்கு வந்து மாசுல மாதிரி மாசுல மாதிரி இது எங்களுக்கு ஒரு தொழில். இது முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த வியாபாரத்தில் இருக்கோம். நேற்று இன்றைக்கெல்லாம் முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கும். இன்றைக்கி ஒரு ஒன்றரை லட்சம் எடுத்தேன். இது வரையும் நாற்பதாயிரத்தை வச்சுருக்கேன். இன்னும் வட்டி இருக்குது, அசல் இருக்குது, ஏறி நான் மெனக்கிட்டது இருக்குது, கூலி இருக்குது, எதுவும் கிடையாது.
உங்களுக்கு என்ன மாதிரி வசதி இருந்ததுன்னா நீங்கள் என்ன வெளியே விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க?
எங்களுக்கா எங்களுக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா விற்றா போதும். நூற்றி ஐம்பது ரூபா விற்றுனா ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணலாம், நூறுரூவா.
ஏன் ரேட்டு குறைஞ்சிருச்சுங்க?
விலாக்க இப்போ வருஷத்தில் பத்து லட்சம் கன்று மரமாகுது. பத்து லட்சம் மரம் உண்டாக்குறாங்க. மரம் அடி மரம் நடுறது கிடையாது. பத்து லட்சம் மரம் உண்டாகுது, பத்து லட்சம் மரம் காய் காய்க்குது. வருஷத்துக்கு வருஷம் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது அப்போ விலை குறைய தானே செய்யும், ஏறாது இல்லை, கம்மியாக தான் நான் விற்கேன் விலை.
ம்.
அதுதான்ப்பா.
ம். வெளி மார்க்கெட்டுக்கெல்லாம் போகுதுல்ல?
ஆ பாம்பே போகுது, ஹைதராபாத்து போகுது, இந்த எல்லாம் டெல்லி போகுது, எல்லாம் போகுது, எல்லா இடத்தையும் போகுது.
ம். ம்.
விலை கம்மியாக கொடுக்குறோம். இன்னைக்கு வெட்டினா காய் பச்சைக்காய் மூணு நாள் ஆகும்.
ஞாயிற்றுக்கிழமை கட் பண்ணணும்.
சொல்லி தான் கொடுப்பேன். மூணு நாள் ஆகும், பழம் வந்து மூணு நாள் ஆகும். இது இன்னைக்கு தான் இறக்க வந்தது. அது இது எல்லாமே இன்னைக்கு தான் வந்தது. பச்சைக்காய் மூணு நாள் ஆகும் பழம். வாசனை அப்படி அமுச்சுன்னா அந்த இதை காட்டுற மாதிரி பழத்தை இதே இருக்கு பாரு முன்னாடி. இந்த மாதிரி முள் அமுகணும். முள் அமுகணும் தான் அறக்கலாம்.
இப்படி இப்படி அவனா தான் வெட்டணும்.
ஆ அமுக்கணும். இந்த இது வந்து நாளைக்கு அறக்கலாம். இது இது கொஞ்சோண்டு டேமேஜ் சொத்து சோள சூப்பராக இருக்கும். ம்
ஞாயிற்றுக்கிழமை கட் பண்ணுற மாதிரி இல்லை.
இப்போ இன்றைக்குன்னா வெள்ளி, நாளைக்கு சனி ஞாயிறு, திங்கக்கிழமை தான் கட் பண்ணலாம். ம் திங்கக்கிழமை கட் பண்ணலாம். நம்மக்கிட்ட வந்து சொல்லி தான் கொடுப்பேன். நீ பச்சைக்காய் விட்டு என்கிட்ட பொருள் சரியில்லை அப்படின்னு என்கிட்ட சொல்லக்கூடாது. அப்படி தான் நம்ம வியாபாரமே எப்பயுமே பச்சையாக சொல்லுவேன். இந்தா மூணு நாள் சின்ன தான் இருக்கும், இது ரெண்டு நாள் சின்ன இருக்கலாம், இது முந்துட்டு போச்சுன்னா அப்படி சொல்லிடுவேன்.
ஆமாம்.
அந்த மாதிரி தான் நம்ம வியாபாரமே.
சரி, கவர்மெண்ட் ஏதாவது கோரிக்கை, கவர்மெண்ட் ஏதாவது கோரிக்கை நம்ம சார்பா என்ன பண்ண கொடுக்கணும்?
முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கு. ஆ கோரிக்கை நம்ம அழிவு பொருளுக்கு கோரிக்கை இதான் எங்களுக்கு நஷ்டடியாக வந்து நாங்கள் கோரிக்கை கேட்குறோம்.
ஏதாவது குளிர்பதன கிடங்கு மாதிரி ஏதாவது வச்சா?
ம்
ம்.
ம்.
கோயில்
குளிர்பதன கிடங்கு வைப்பாங்களே, குளிர்பதன கிடங்கு வைப்பாங்க, ஃப்ரீசர் ஃப்ரீசர் அது மாதிரி தான் கவர்மெண்ட் மானியம்.
அது இது வரையும் இதை கொண்டாடல.
ம்.
கொண்டாந்தாக்கா எங்களுக்கு லாபம் இருக்கும்.
அதான் கேட்குறேன். ம்.
அது கிடையாது, இது வெறும் கிடையாது.
கிடையாது.
மாம்பழம் இருக்கும், மீதி அனைத்த வகையும் இருக்கும்.
ஏதாவது மானியம் கொடுத்தாங்கன்னா ம்.
இந்த பலாப்பழத்துக்கு மட்டும் இது வரையும் கொண்டாடல.
கொண்டு வரல.
இதை கொண்டு வரதான் நாங்கள் கேட்குறோம்.
ம். கேட்குறேங்க. கொண்டு வந்தால் உங்களுக்கு ம்.
ம் இதை பதப்படுத்தி இது திருப்பி விற்கிறதுக்கு வச்சிருந்து விற்கிறதுக்கு பதப்படுத்துக்கு இல்லை, கவர்மெண்ட்டு எங்களுக்கு கொடுக்கல.
ஒரு பத்து நாள் வச்சு விற்கலாம். இல்லை, கொடுக்கல.
ஆ நாங்கள் வியாபாரி என்ன பண்ண முடியும்?
ம். பண்ண முடியாது.
மூணு நாளாக இதை விற்றுடணும்.
விற்றணும். அழுகி போச்சா குப்பை தான்.
விற்கலைன்னாக்கா பின்னாடி போய் பார், ஏமா பழம் அழுவி தூக்கி போட்டுருக்கோம்.
குப்பையில் குப்பையில் தான் தூக்கி போடுற மாதிரி இருக்கும். புரியுது புரியுது.
ஆ அதே எங்கே வா, இங்கே காட்டுறேன், இதே கடைக்கு பாரு, இங்கெல்லாம் அதே பாரு, இதே பாருங்க, அதோ பாருங்க, பாரு, இங்கே வா, இதே பாரு, ஏமா பழம் வா பாரு, கேட் போட்டு பிடிச்சாப்புல அதை பாரு, ஏமா பழம் நாங்கள் எடுத்து வெளியே விற்க முடியாது.
ம். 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 புரியுது புரியுது.
எவ்வளோ பழத்தை எடுத்து வெளியே போட்டிருக்கோம் பாரு. ம் விற்க முடியாத, யாரும் வியாபாரி வரல.
ஆமாம்.
வியாபாரி வரலன்னா அப்புறம் பழுத்துனா தூக்கி வெளியே போட்டுற வேண்டியதுதான். நாங்கள் என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை. இங்கே இடம் சுத்தமாகணும். அம்மா பழம் இரு, அம்மா பழம் அங்கே அழுவி கிடக்கு. ம் விவசாயிங்க எப்படி முன்ன வருவாங்க?
சொல்லுங்கள்.
தாழம்பட்டு வாலியம்பட்டு போஸ்ட்டு, பண்ருட்டி தாலுகா, தாழம்பட்டு ரவிச்சந்திரன்.